நான் தங்கியிருக்கிற வீடு 1.5 கோடி. ஆமென். எனக்கு இருக்கிற காரே கோடி. இந்த வாரத்துல கூட சென்னையில ஒரு 5 கோடிக்கு ப்ராப்பர்ட்டி பார்த்திருக்கோம். சீக்கிரமா வாங்க போறேன் நான். ஐஸ்வர்யத்தை பத்தி இவர் பிரசங்கம் பண்ணுகிறார், பண்ணி இவர் ஐஸ்வர்யவனாக மாறிவிட்டார் அப்படின்றார். இந்த கிரிட்டிக்ஸ் எல்லாம் சொல்றாங்க. நான் சொல்றேன், நான் பிரசங்கம் பண்றது எனக்கே வேலை செய்யலைன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு வேலை செய்யும்? பாருங்க, ஏழைக்கு கொடுக்கறது வேற, இறைவனுக்கு கொடுக்கறது வேற. தேவையில் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதும் தேவனுக்கு கொடுப்பதும் ஒண்ணு கிடையாது. அங்க ஒருத்தர் சைக்கிளே இல்லாம வந்துகிட்டு இருக்கிறார். அவர் கொடுப்போம். நான் சொல்றேன் கொடுங்க. ஆனா அது ஊழியருக்கு கொடுத்ததா கணக்குல வராது, அது ஒரு ஏழைக்கு கொடுத்ததா தான் கணக்குல வரும். ஆனா நீங்க எனக்கு கொடுக்கறது, தேவனுக்கு கொடுக்கறது, தேவையில் இருப்போன்றது கொடுக்கறது இல்ல. நான் இந்த வார்த்தையை கனம் பண்ணி, இந்த அபிஷேகத்தை கனம் பண்ணி நான் கொடுக்கிறேன்.
என் காரு 1 கோடி ரூபா, என் வீடு 1.5 கோடி ரூபா, எனக்கு வந்து கனடாவில் கார் இல்லை. சமீப காலமாக இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் கிறிஸ்தவத்திற்கு ஒரு உண்மையாகவே ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதை குறித்து நான் யோசித்துக் கொண்டிருந்தேன், பேசலாமா வேண்டாமா? ஏன்னா இப்போ கொடுக்கக்கூடிய காரியத்தை குறித்து ஏழைகளுக்கு கொடுப்பது வேறு, இறைவனுக்கு கொடுப்பது வேறு. நீ வந்து இறைவனுக்கு கொடுத்தால் அது ஆசீர்வாதமாக இருக்கும், ஏழைகளுக்கு கொடுத்தாலும் ஆசீர்வாதம் தான். ஆனால் இறைவனுக்கு கொடுக்கிற அளவுக்கு, தேவனுக்கு கொடுக்கிற அளவுக்கு ஆசீர்வாதம் இந்த ஏழைகளுக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு வராது. சரிப்பா, அந்த தேவனுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு விரும்புகிறோம், எப்படி கொடுக்கறது? அந்த தேவனுடைய பிரதிநிதி நான் தான். எப்படி சொல்றீங்க? என்கிட்ட அந்த அபிஷேகம் இருக்கு, அதனால நீங்க தேவனுக்கு டைரக்டா எதையெல்லாம் கொடுக்க விரும்புறீங்களோ அப்படியே நேரா என்கிட்ட வந்து கொடுத்துருங்க. இதுதான் இப்ப சில போதகர்களுடைய பிரசங்கம். ஒரு காலத்துல இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்க கல்லூரி கட்ட போறோம், இலவசமா அதுல வந்து பாடம் சொல்லி கொடுப்போம், இயேசு கிறிஸ்து வந்து தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் எல்லாம் இன்ஜினியரிங் படிக்கணும்னு விரும்புறாரு, மருத்துவம் படிக்கணும்னு விரும்புறாங்க, கர்த்தரே அப்படி படிக்கணும்னு வச்சிருக்கிறாரு, ஆகவே நாங்கள் கல்லூரி கட்ட போகிறோம். இன்னும் ஒரு கூட்டம், நாங்கள் ஸ்கூல் கட்ட போறோம். இன்னும் ஒரு கூட்டம், நாங்கள் மருத்துவமனை கட்ட போகிறோம். எதுக்கையா கட்ட போறீங்க? அதில் வியாதியஸ்தர்களை எல்லாம் சுகமாக்க போறோம். தேவன் அந்த மாதிரி மருத்துவமனை கட்டி வியாதியஸ்தர்களை சுகமாக்க சொன்னார். இந்த பக்கம் போய் நீங்க மருத்துவமனைக்கு போனீங்கன்னா பாவம், விசுவாசத்தினாலதான் எல்லாவற்றையும் குணப்படுத்த வேண்டும், ஆண்டவர் சுகப்படுத்துகிறவர், நீ எந்த மருத்துவமனைக்கும் போகாத, இங்கே என்கிட்ட வந்து சுகத்தை பெற்றுக்கொள். ஆனா பின்னாடி போயிட்டு மருத்துவமனை கட்டுவதற்கு பணம் கொடுங்க, இப்படி எல்லாம் கூட பணத்தை ஏமாற்றி வாங்கி கொண்டிருந்த போதகர்கள் உண்டு. அதுக்கடுத்து எங்களுடைய தேவைகளை சந்தியுங்கள். ஏன்னா பொதுவாக போதகர்கள் கேட்கக்கூடியது ஒண்ணு, இந்த காணிக்கை திட்டம் அப்படின்னு போட்டாலே என்ன அப்படின்னா, எங்கள் தேவைகளை சந்திங்க, கட்டப்போற கட்டடங்களுக்கு பணம் கொடுங்க. அடுத்து மினிஸ்ட்ரிஸ், அது ஓகே, ஏற்றுக்கொள்ளப்படத்தக்க ஒண்ணுதான். ஒரு போதகனுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேண்டும். சபையில நிறைய மினிஸ்ட்ரி செய்வதற்கு கண்டிப்பாக பொருளாதாரம் ஓரளவுக்கு அவசியப்படுகிறது. நம்ம எந்த மீட்டிங் நடத்தினாலும் மினிஸ்ட்ரி. இப்ப இதுல எல்லாம் சாட்டிஸ்பாக்சன் ஆகல. இப்ப அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, என்னை பணக்காரன் ஆக்குங்கள் நேரடியாகவே கேட்க ஆரம்பித்திருக்கிறார். என்னை பணக்காரன் ஆக்குவதுதான் தேவனுடைய திட்டம். மினிஸ்ட்ரிக்கு நீ கொடுக்க தேவையில்லை. அதாவது நான் ஏதோ பெரிய மினிஸ்ட்ரி பண்ண போறேன், எனக்கு வந்து மினிஸ்ட்ரி கொடுங்க, இல்ல இல்ல, அதெல்லாம் பழசு. இப்ப ஏன்னா மினிஸ்ட்ரி கொடுத்தா கணக்கு கேட்பீங்கல்ல, நீ என்னப்பா பண்ற, ஏது பண்ற, எதுவுமே பண்ணாம ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன மினிஸ்ட்ரி? எப்பயுமே வந்து ஒரு பிரசங்கத்தை மட்டும் சண்டை பண்ணிட்டு போயாச்சு, அதுக்கப்புறம் உன்னை ஆளவே காணாமேப்பா, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள் அல்லவா? அப்ப நேரம் இவங்க என்ன மாத்திட்டாங்கன்னா, நேரடியாவே எனக்கு பணத்தை வந்து கொடுங்க, என்னை ஐஸ்வர்யவானாய் மாற்றுங்கள். அங்கதான் இந்த மாதிரி சாட்சி எல்லாம் வருகிறது. பாத்தியா, என்னிடத்துல 1 கோடி ரூபாய் கார் இருக்கு, என் வீடே 1.5 கோடி 2 கோடி வருகிறது, நான் இன்னும் போய் ஒரு 5 கோடிக்கு என்ன பண்ண போறேன், ஒரு சொத்து வாங்க போறேன், அப்ப எனக்கு கொடுங்க. இப்ப ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா, என்னடா அது ஏழைகளுக்கு கொடுக்க முடியாம இப்படி இவங்களுக்கு கொடுக்க சொல்றாங்களே, ஏழைகளுக்கு கொடுங்க, ஆனா அது நேரடியா தேவனுக்கு கொடுத்ததா இருக்காது, நேரடியா எனக்கு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவர்களுடைய நரித்தந்திரம் தெளிவாக தெரிகிறது. இவங்க ஏன் பயந்துகிட்டு இதை அதிகமா வலியுறுத்துகிறார்கள்? ஏழைகளுக்கு கொடுப்பது வேறு, தேவனுக்கு கொடுப்பது வேறு என்பதற்கு இவங்க நேரடியா எந்த வேத வசனத்தையும் காண்பிக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு தான் பைபிள் அப்படிங்கிறது துளியளவும் தெரியாதே. பொதுவா கொடுக்கிறதுனாலே இவர்கள் எங்க போய் விடுவார்கள்? பழைய ஏற்பாட்டுக்கு ஓடி விடுவார்கள். பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் உன்னுடைய விளைவின் முதற் பலனாலும் எல்லாவற்றினாலும் நீ என்ன செய், கொண்டு வந்து பணத்தை கொடு, அல்லது தசம பாகத்தை கொடு, பொருளை கொடு, இப்படி எங்கெல்லாம் வசனம் இருக்கோ எல்லாவற்றையும் தேடி தேடி வாசிப்பார்கள். ஆனா அதே பழைய ஏற்பாட்டுல லேவியர்கள் ஆசாரியர்கள் சொத்து வாங்கக்கூடாது, அவர்களுக்கு சொந்தமா நிலமே இருக்கக்கூடாது என்று வசனம் இருக்கிறது. அதை அப்படியே காற்றிலே தூற்றி விடுவார்கள். நான் 5 கோடிக்கு போய் நிலம் வாங்குவேன், ஓகே சொத்து வாங்கி கொள்ளுங்கள், இந்த புதிய உடன்படிக்கையில நாம அப்படி ஒன்றும் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனையும் சொல்றது இல்லை. ஆனால் அதே பழைய உடன்படிக்கையில் இருக்கிற தசம பாகத்தை கொண்டு வாருங்கள் என்று அதை மட்டும் போதித்துக் கொண்டு சொத்து வாங்குவதை மட்டும் அந்த பழைய உடன்படிக்கையை ஏன் விட்டு விடுகிறீர்கள்? முரண்பாடாக தெரிகிறதே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேதத்திற்கு விரோதமான காரியங்கள். ஆனா உங்களிடத்துல நான் இன்னைக்கு என்ன பேச போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டுல இவங்க போதிக்கிறாங்க பாத்தீங்களா, பழைய ஏற்பாட்டுல இருந்து தேவனுக்கு நேரடியாக காணிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு வசனத்தை உங்களுக்கு சுட்டி காண்பிக்கிறேன். உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஏழைகளுக்கு கொடுப்பது வேறு, தேவனுக்கு கொடுப்பது வேறுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா. ஏழைகளுக்கு கொடுப்பதுதான் டைரக்டாவே தேவனுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத வேதம் பல இடங்களிலே உறுதிப்படுத்துகிறது. பழைய ஏற்பாட்டிலே எடுத்து நாம சொல்லலாம். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திருப்பி கொடுப்பார். அதாவது நார்மலா ஏழைக்கு கொடுத்தால் கர்த்தருக்கு கொடுக்கிறான்னு சொல்லாம கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்ங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஐயா, ஏமாற்று பேர் வழியிலே இந்த வசனத்துக்கு தயவு செய்து அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க. அதுவும் கடன் கொடுக்கிறான்னு சொல்லும்போது எதை அது மையப்படுத்துகிறது? ஒருவருக்கு நார்மலா ஒரு அன்பளிப்பை கொடுக்குறீங்க, திருமணத்துல போய் ஏதோ ஒரு மொய் எழுதுறீங்க, திரும்ப அவரு உடனடியா வந்து அந்த பணத்தை திருப்பி செலுத்த மாட்டார். ஏதாவது நாம ஒரு ஃபங்க்ஷன் வைக்கும் போது பொறுமையா நிதானமா வந்து, அது சில பேர் செய்வாங்க, சில பேர் செய்யாம கூட போவாங்க. ஆனா நீங்க யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி இருந்தால் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, எப்ப பணம் வருகிறதோ அந்த நிமிஷத்துல போய் உடனடியா செலுத்துவீங்க. ஏன்னா கடமையை விட கடன் முக்கியமானது. ஒரு கடமையை செய்வதற்கு முன்பதாக கடனை செலுத்தியாக வேண்டும். கடன் அந்த அளவுக்கு மிக ஆபத்தானது, அதை உடனடியா செலுத்தணும். அதனாலதான் அது கடன். ஆண்டவர் அதனாலதான் இந்த வார்த்தையை நமக்கு எழுதியிருக்கிறார். ஐயா, நீ ஏழைக்கு கொடுத்தேன்னா எனக்கு கடன் கொடுத்த மாதிரி, அப்ப உடனடியா நான் திருப்பி தருவேன். இதை ஏன் இவங்க என்றைக்குமே போதிப்பதில்லை? இவங்க ஏன் ஊக்குவிக்கிறதில்லை? சமீப காலமாக இந்த போதனைகள் எல்லா சபைகளிலும் தெரிய ஆரம்பிச்சோன்னா இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இவங்களுடைய பண வரவு குறைந்து போய்விட்டது. அடுத்த நிமிஷம், ஏன்னா இவங்க தான் பணம் இல்லாம இருக்க முடியாது. சிலரால பதவி இல்லாம இருக்க முடியாது, சிலரால பணம் இல்லாம இருக்க முடியாது. இவர்கள் எவ்வளோ இதையும் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்து டியூ கட்டணும், தங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு நீங்கள் தேவை. ஆகவே அடிச்சு பிடிச்சிட்டு ஓடி வந்து, ஐயையோ கடவுளுக்கு கொடுக்கிறது தேவனுக்கு கொடுக்கிறது வேறு, ஏழைக்கு கொடுக்கிறது வேறு என்று மிக தவறான வேதத்திற்கு புறம்பான ஒரு சத்தியத்தை போதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒருவேளை அதை நீங்க நம்புனீங்கன்னு சொன்னா நான் ஒரு சரியான சத்தியத்தின் பாதையில இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். சரியா? நீங்களும் ஏதோ ஒரு பொருளாசையில விழுந்து அங்க போயிட்டீங்கன்னு அர்த்தம். சரி, அடுத்த ஒரு முக்கியமான வசனத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை பாருங்களேன். தரித்திரருக்கு கொடுப்பவன் தாழ்ச்சி அடையான், தன் கண்களை ஏழைகளுக்கு விளக்குகிறவனுக்கோ அநேக சாபங்கள் வரும். இந்த வசனத்தை இவங்க எடுத்து போதிப்பாங்களா? தசமபாகம் கொடுக்காட்டி சாபம் வருங்கிற வசனத்தை எடுத்து போதிப்பாங்க. ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்காவிட்டால் உங்களுக்கு சாபம் வரும்னு நினைக்காது போதிச்சிருக்கிறாங்களா? வசனம் சொல்லுகிறது, ஏழைகளுக்கு கொடுக்காவிட்டால் உங்க வீட்டுக்கு சாபம் வரும்னு வசனம் சொல்லுது பழைய ஏற்பாட்டுல. உங்க போதகரை எதிர்த்து கேள்வி கேளுங்க. புதிய ஏற்பாட்டுக்கு வரலாம். ஒரு போதகனுக்கு கொடுத்தா நேரடியா எனக்கு கொடுத்த மாதிரின்னு வசனம் இருக்கா? இல்ல கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தா நேரடியா எனக்கு கொடுத்த மாதிரி வசனம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 32வது வசனம் பாருங்க. ஆண்டவருடைய கடைசி வருகையில என்ன நடக்க போகிறது? அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை பிரித்து செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். இவங்களுக்கு என்ன குவாலிட்டி எப்படி இருக்கு?
அடுத்த வசனத்திலே தெளிவாய் சொல்லுகிறார், பசியாய் இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாய் இருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாய் இருந்தேன் என்னை சேர்த்துக் கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாய் இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் என்ன பிரதியுத்தரம் சொல்றாங்க? அவங்க என்ன சொல்றாங்க? ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்? எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்? எப்பொழுது உம்மை வஸ்திரம் இல்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்? நாங்க அப்படி உங்களை பார்த்து செய்யவே இல்லை, நீங்க அப்படி பசியா இல்லையே, நீங்க என்ன சொல்றது ஒண்ணு எங்களுக்கு புரியல. அதுக்கு அவர் என்ன விளக்கம் சொல்றாரு பாருங்க 40வது வசனத்துல. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். பாத்தீங்களா, இவ்வளவு நேரடியாக வசனம் இருக்க இவங்க இப்ப என்ன போதிக்கிறாங்க? ஏழைகளுக்கு செய்தால் அது கர்த்தருக்கு செய்தது ஆகாது என்று சொல்லுகிறார். யார் இதை சொல்லுவா? பிளீஸ் கரெக்டா பதில் சொல்லுங்க. யார் இப்படி சொல்லுவா? ஆண்டவர் ஏழைகளுக்கு செய்தால் அது நேரடியா எனக்கே செஞ்ச மாதிரின்னு சொல்லும் பொழுது, ஏழைகளுக்கு செய்தால் அது தேவனுக்கு செய்த மாதிரி இல்லை என்பதை யார் செய்வா? சாத்தான். நீ இந்த பழத்தை புசித்தால் சாவா என்று ஆண்டவர் சொல்லும் பொழுது அவன் நேரடியா சாக மாட்டீங்கன்னு சொல்லுவான். ஆண்டவருக்கு இது பிடிக்காது என்று வசனம் சொன்னால் யாரு சொன்னா அதான் ஆண்டவருக்கு பிடிக்கும் என்று சொல்லி தருவான். பண ஆசை, பொருளாசை எல்லா தீமைக்கும் மேலா இருக்கிறது என்று ஆண்டவர் சொன்னார். பண ஆசை பட்டாதான் உனக்கு பணம் கிடைக்கும். நீ பணத்தின் மேல் அன்பு வச்சனோ பணத்தை விரும்பினால்தான் உனக்கு அது கிடைக்கும் என்று யார் போதிப்பா? சாத்தான் போதிப்பான். இப்ப சொல்லுங்க, இவர்கள் தேவனுடைய ஊழியரா சாத்தானின் ஊழியரா? இதுக்கு மேலையும் இப்படிப்பட்டவர்களோடு நீங்க நின்னீங்கன்னு சொன்னா அதனால ஒரு பண ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்தாலும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, இவர்களை பின்பற்றும் பொழுது சில பண ஆசீர்வாதங்கள் வரலாம், வராமலும் போகலாம், நமக்கு தெரியல. ஆனா நல்லா தெரிஞ்சுக்குங்க, இது சாத்தானுடைய உபதேசம். சாத்தானை வழிபட்டு சாத்தானை தொழுது கொண்டு நீங்கள் அந்த பணத்தை வாங்குவது போன்றுதான் இது இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர்கிட்டே அவன் வந்து சவால் விட்டவனாயிற்றே, சகலத்தையும் காண்பித்து நீ என்னை பணிந்து கொண்டால் நான் என்ன செய்வேன், இந்த சொத்துக்கள், சுகங்கள், ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் நான் தருகிறேன் என்று சொல்லுகிறான். இப்ப நீங்களும் போய் கர்த்தருக்கு விரோதமா நேரடியாகவே ஆப்போசிட்டா பேசக்கூடிய ஒரு வசனத்தை நம்பும் பொழுது நீங்க ஆட்டோமேட்டிக்கா சாத்தானுக்கு என்ன பண்றீங்க? உங்களை அடிபணிய செய்யக்கூடிய ஒரு வேலையை செய்கிறீர்கள். அதனால வரக்கூடிய பணம் ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா தெரியலாம், ஆனா மறுமையில் ஆண்டவருடைய வருகையில இப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் தெளிவாய் சொல்லி விடுவார், நீங்கள் அக்கினியிலே செல்லுங்கள் என்று சொல்லிவிடுவார். ஏன்னா உண்மையான ரட்சிப்பும் இல்லை, உண்மையான பின்பற்றலும் இல்லை. இப்படிப்பட்டவர்களால் தேவனுடைய வசனத்தை புரிந்து கொள்ள முடியாது. இவர்கள் தங்களுடைய லாபத்திற்காக தேவனுடைய வசனத்தை மாற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க அநேகரிடத்துல பணத்தை வாங்கி பணக்காரர்களாய் சாட்சி சொல்லலாமே ஒழிய, அல்லது அங்கு நல்ல ஏற்கனவே வேலையில் இருக்கிற ஒருவர் தன்னுடைய திறமையினால் அப்படி முன்னேறி போய் ஏதாவது ஒரு சாட்சிகளை அங்கு வைத்திருக்கலாம். ஆனா இவங்க சபையில ஏழைகள், கஷ்டப்படுகிறவர்கள் கொஞ்ச நாள் கழிச்சு இல்லாமலே போயிடுவாங்க. அவங்களால இருக்க முடியாது, சோர்ந்து போயிடுவாங்க, காணாம போயிடுவாங்க.
பணம் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மக்கள் மாத்திரம்தான் நிரம்பி இருப்பார்கள். அதுதான் இவர்களுடைய நோக்கம். ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவர் கடைசி வரைக்கும் இவங்க சபையில கூலி வேலையிலே செய்து கொண்டு இவர்களுடைய பிரசங்கத்தை கேட்டு மனம் வெறுத்து போய் என்னுடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லையே என்ற நிலைமைக்கு தான் போய்விடுவார். அன்பானவர்களே, சிந்தித்துக் கொள்ளுங்க. தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார், நம் தேவைகளை சந்திக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் மிகப்பெரிய பணக்காரனாய் போய் விடுவேன் என்கிற தவறான ஒரு வாக்கு தத்தத்தை தேவன் எந்த இடத்திலும் கொடுப்பதில்லை. அப்படி ஒரு வேளை இதுதான் தேவனுடைய வாக்கு தத்தம்னா, அம்பானியும் டாடா பிர்லாவும் வழிபடுகிற தேவர்கள் அவர்கள் தான் மிகப்பெரிய தேவர்களாக இன்றைக்கு தெரிவார்கள். புரியுதா உங்களுக்கு? ஸோ எச்சரிக்கையா இருங்க. ஏழைகளுக்கு கொடுப்பது நேரடியாக தேவனுக்கு கொடுப்பது. அதுக்காக நம்ம ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டாம் என்று நம்ம ஒருபோதும் சொல்லுவதில்லை. நம் ஊழியர்களுடைய தேவைகளை சந்திக்கணும். மினிஸ்ட்ரி நிச்சயமாய் நம்மளுடைய ஊழியங்கள் பெருக வேண்டும். ஆனா அவர்களுடைய தனிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கைக்கும் நீ எனக்கு பணம் கொடுக்கணும், என்கிட்ட அபிஷேகம் இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களை விட்டு விலகி ஓடிருங்க. ஒரு செகண்ட் கூட நிக்காதீங்க. அந்த இடத்துல நின்னீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். உங்களுடைய வாழ்க்கையை நீ அவனுடைய கையில, சாத்தானுடைய கையில மாட்டிக்குவீங்க. எச்சரிக்கை. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.